வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், அலைச்சல் அதிகரிக்கும் நாள். விரிய சந்திர நாள். இன்று எதிர்பாராத செலவு தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். எடுக்கும் முயற்சி இழுபறியாகும். வெளியூர் பயணத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். உங்கள் வேலையில் முழுமையான அக்கறை கொள்வது நல்லது. பிறரை நம்பி எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபட வேண்டாம். ரிஷபம், முன்னேற்றமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். அலுவலகத்தில் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் லாபம் தரும். மிதுனம், நன்மையான நாள். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நீங்கள் செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். வராமல் இருந்த பணம் வரும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். கடகம், நன்மை காணும் நாள். நேற்றிருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சி இன்று வெற்றியாகும். வருமானம் உயரும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் கிரிவலம் செல்வீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர். சிம்மம், விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். செயல்களில் இழுபறி உண்டாகும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் தடுமாற்றம் அடைவீர். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். பணியில் இருப்பவர்கள் குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் செயற்படுவது நல்லது. நீங்கள் நினைப்பது நடப்பதும் வேறாக இருக்கும். உங்கள் வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்துவது அவசியம். கன்னி, மகிழ்ச்சியான நாள். மனதில் தெளிவு பிறக்கும். வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். நினைத்ததை சாதிப்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தீரும். நண்பர்களால் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். திட்டமிட்டு செயற்படுவீர். கூட்டுத் தொழிலில் கவனம் அதிகரிக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் உதவி கேட்டு வருவர். துலாம், முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உடல்நிலை சீராகும். நம்பிக்கையுடன் செயற்படுவீர். நேற்றைய முயற்சியில் வெற்றியை காண்பீர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்கு சாதகமாகும். விவேகத்துடன் செயற்பட்டு லாபம் காண்பீர். பகைவர்களால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வரவு வரும். கனவு நனவாகும். விருச்சிகம், சந்தோஷமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் நிலையில் உயர்வு தோன்றும். தொழிலில் லாபம் காண்பீர். தடைகளை தாண்டி வேலைகளை முடித்து லாபம் காண்பீர்கள். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். நேற்று தள்ளிப்போன வேலை இன்று முடிவுக்கு வரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும். தனுசு, தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். உழைப்பு அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் பிரச்சினை தோன்றும். வேலையில் கவனக்குறைவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் பணியில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் தேவையற்ற சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். மகரம், முயற்சி வெற்றியாகும் நாள். கவனமாக செயற்பட்டு இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர். வரவேண்டிய பணம் வரும். திட்டமிட்டு செயற்பட்டு வியாபாரத்தில் லாபம் அடைவீர். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை சாதிப்பீர். சூழ்நிலை அறிந்து செயற்படுவீர். போட்டிகளை சமாளித்து லாபம் காண்பீர். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உடல்நிலை சீராகும்.
கும்பம், நெருக்கடி நீங்கும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். செலவுக்கேற்ற வரவு வரும். எண்ணம் நிறைவேறும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த தகவல் வரும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வெளியூர் பயணம் லாபமாகும். மீனம், விருப்பம் நிறைவேறும் நாள். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர். மகிழ்ச்சி அதிகரிக்கும். கோயிலுக்கு சென்று வருவீர். தடைப்பட்ட வேலை நடக்கும். மனபயம் நீங்கும். பணிபுரியும் இடத்திலுடன் இருப்போர் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். விற்பனை அதிகரிக்கும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் வரும்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.